மாட்டு கொட்டை கையில் மாடா போல ஏய் போகிறேன் ஏய் இப்படி திருதுப்புன்னு வேலை கட்டா எப்படி வேலை என்ன கடையில் வைக்குது வாங்கி கொடுக்குறக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை தெரியும் நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு கலெக்டர் வேலை காலியாக இருக்கான் பார்க்குற ஏன் கிர அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு கொடுப்போம் நீ என்ன வேலை போட்டு கொடுக்கலாம் ஆ உனக்கு வேலை ரெடி என்ன வேலை

தெரிய மாட்டு என்னடா மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட விதத்தில் எகிரி மேல வந்துருச்சு தூக்கி போட்டு கண்ணு மாங்காயின்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்கீங்க வீட்டுக்கு போறேன் போயிடுவேணி காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காத உடனே

பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்காய் திரின் இந்த ஆளை நான் கையும் கலவுமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாளா இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திரின்ன அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு

கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீல ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமக நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதுதான் நியாயம் இப்போ என் மகளே கையும் கலவுமா பிடிச்சிருக்கிறா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன்

அது மட்டுமா இவனுங்க மாங்காய திரு தின்னுபிட்டு பாவா அப்ராணி அந்த வேலு மேல பழிய போட்டாருங்க ஆமா அந்த அநாத பைய வந்ததுல இருந்துதான் என் தம்பிங்க மேல உனக்கு பாசமே குறைஞ்சி போச்சியா ஆமா உள்ள இல்லாத வீட்டுக்கு பேய் பிசாசு எல்லாம் சொந்தம் கொண்டாடுதுங்க யார பாத்தியா பேய் பிசாசுங்கிற என்ன சொல்லிண்டி என்ன சொன்ன உன்ன கட்டிட்டு பாரு என்ன சொன்ன மாமா அடிச்சுட்டா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன் போய் தின்னுங்க போங்க

ஒன்னே ஒன்னே ஐயா தாய் இல்லாத பொண்ணுங்க ஒன்னே உன் பேர் என்ன பொண்ணு கற்பு அப்படி போடு ஆ கரசி மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா அடுத்த முகூர்த்தத்திலே முடிச்சிடலாம்ல முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கே நீங்க தாங்க குலதெய்வம் முருகா முருகா

அங்க பாத்தீங்களாடா வேலு பையன் உட்கார்ந்திருக்கான் இந்த பையனால தான நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமானே இவனே பஞ்சவர்ண திட்ட மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க ஏடிக்கே பாரு ஏப்பா வேலே நாங்க தான் மாங்காய் திருடிட்டு மாமாட்ட உத வாங்கணும் நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்துல ஒன்று நிறுத்தினாலே பஞ்சவரணா அவனுக்கு தெரிய வேணாமா வேணு உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லிடு சிச்சி குளிக்கிற இடத்துல போய் பொண்ணு பேசுறது தப்பு இல்ல பேசுறது இல்ல தப்பு இல்ல தனியா போய் பார்த்தாதான் தப்பு சும்மா வேலே அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா உடம்பெல்லாம் சுத்தமாயிரும் நீ உண்மையை சொல்லிட்டான்னு வச்சுக்க அவன் மனசும் சுத்தமாயிரும் ஆக மொத்தம் எல்லாமே சுத்தமாயிரும் அப்ப பாக்கலாங்கிறியா எந்திரி வேலே நீ எனக்கு ஆத்தரையில் வேலை இருக்குப்பா ஆத்தங்கரையில் என்னென்ன வேலை அறிவிட்டவனே ஆத்தங்கரையில எத்தனை பேர் குடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வேலுக்கு அங்கிட்டக்கா அங்கிட்டக்கா எத்தனையோ பேர் குளிக்கும் போது நான் கரையில இருந்து பாத்துருக்கேன் இந்த புன் கிளம்பர் குளிக்கும் போது என்னால பொறுக்கவே முடியல என்ன விடு இரு எங்க அண்ணன் கிட்ட சொல்ற ஒரு பொங்கி வர வருத்தான் போடி சத்த பாட்டா சூடா இருக்கும் குடிச்சிட்டு போங்கடா குடி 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 இந்தா மிச்ச கூலி குடி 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 சீக்கிரம் ஆ இந்தா கூலி ஏன் சந்தனப்பட்டு அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்கு அனுப்பிச்சோனே அனுப்பிச்சியா சரக்க அத்தையா கள்ள சரையா இதெல்லாம் வேண்டாம் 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 என்னையா வேண்டாம் என்ன வேண்டாம்மா இந்த காய்ச்சறது கடத்துறது பொண்களை கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்லை இதெல்லாம் அந்த கட்டப்பைய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது மூடுறது இப்போ என்ன சொந்தப்பட்டு சொல்லிட்டு அனுப்பிடுங்க அவனுங்க எல்லாம் சில்ற பயிலுகா சில்றையில ஏமாத்தானுங்க ஒண்ணு நம்ப முடியல தான் ஒன்னு அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி தொழில் சுத்தமா இருக்கும்ல தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பார்பர் சாப்பா வச்சு நடத்துறோம் அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை குடிக்கிறது நக்கறதுமா இருக்கானுங்க ஏ தாடி திரும்ப மாட்டானே இப்ப பாருங்க ஏய் கேடி ஆ பாத்தீங்களா ஐயா லோடல ஏத்தி வச்சடா ஏத்தி வச்சங்க டேய் நீங்க ஏத்துன லோட கேக்கல இவரு லாரில ஏத்தி வச்சானு கேக்குறாரு அது தான் ராவணன் சரி சரக்கு ருசி பார்த்தாச்சா நம்ம வட்டாரத்துல இப்படிப்பட்ட சரக்கு கிடையாதுங்க ஏ ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கா கலர் தான் வெள்ளை மத்தபடி பிராண்டிங்க அப்படி போடு

ஏன்னா சரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு ரூபாய் சாராயத்தை கொடுத்து சரியா போயிட்டுறாங்க இது என்னங்க நியாயம் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா நீங்க நல்லா இருக்கா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா ஏத்தாடி என்ன அவன் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேரத்தை விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் கட்டிடு சரிங்க அப்படி போடு